Chennai தீவுத்திடலை சுற்றி நடைபெறும் இரவு நேர கார் பந்தயத்தின் இரண்டாவது நாளான இன்று தகுதி சுற்று போட்டிகள் காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு தொடங்குகின்றன. பிரதான ரேஸ்கள் மாலை மற்றும் இரவு நேரங்களில் நடைபெற இருக்கின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சடையாண்டி வழங்க கேட்கலாம். சடையாண்டி, இரண்டாம் நாளான இன்று என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்க இருக்கு?
ஸ்ரீராம், சென்னை தீவுத்திடலை சுற்றி நடைபெறக்கூடிய இந்த இரவு நேர கார் பந்தயத்தின் இரண்டாவது நாளான இன்றுதான் பிரதான சுற்று போட்டிகள் அனைத்துமே நடைபெற இருக்கிறது. மாலை நான்கு மணிக்கு பிறகு முக்கியமான பிரதான சுற்று போட்டிகள் எல்லாம் களைகட்ட காத்திருக்கின்றன. அதற்கு முன்னதாக தகுதி சுற்று போட்டிகள் காலை பதினொன்று நாற்பது மணியிலிருந்து தொடங்குகிறது. அதற்கான ஆயத்த பணிகள் எல்லாம் தயார் நிலையில் இருக்கின்றன. சேஃப்டி கார், மெடிக்கல் கார் எல்லாம் தற்பொழுது சாலையில் செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. சரியாக பதினொன்று நாற்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு இந்த தகுதி சுற்று போட்டிகள் எல்லாம் நடைபெறுகிறது. சென்னை தீவுத்திடலை சுற்றி நடைபெறக்கூடிய இந்த இரவு நேர கார் பந்தயம் மூன்று பந்தயங்கள் நடைபெறுகின்றன. J K flag F four junior பிரிவிற்கான ஒரு பந்தயம், அதனைத் தொடர்ந்து இந்திய ரேசிங் லீக் ஒரு பந்தயம், அதனைத் தொடர்ந்து எஃப் ஃபோர் இந்தியன் சாம்பியன்ஷிப் ஒரு பந்தயம் என மூன்று பந்தயங்கள் நடைபெற இருக்கிறது. இதில் முக்கியமானது எஃப் ஃபோர் சாம்பியன்ஷிப் மற்றும் இந்திய ரேசிங் லீக். இந்த எஃப் ஃபோர் சாம்பியன்ஷிப் போட்டிக்கு வருவதற்கான ஜூனியர் வீரர்கள் முதற்கட்டமாக எஃப் ஃபோர் ரேஸுக்கு வருவதற்கான முதற்கட்ட பந்தயம்தான் J K flag F four பந்தயமானது நடத்தப்பட இருக்கிறது. இந்த மூன்று பந்தயங்களும் இன்றைய தினமே தகுதி சுற்று போட்டிகள், பிரதான ரேசுகள் என அனைத்து போட்டிகளுமே இன்றைய தினமே நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. நேற்றைய நாள் எஃப்ஐஏ தரச் சான்றிதழ் கிடைப்பதற்கு காலதாமதம் ஆனதன் காரணமாக நேற்றைய தினம் பயிற்சி போட்டிகள் மட்டுமே நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று மா இன்று காலை தகுதி சுற்று போட்டி, மாலைக்கு பிறகு பிரதான ரேஸ் என அனைத்து போட்டிகளுமே இன்றைய இன்றைய தினமே நடைபெற இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மகளிருக்கான மோட்டார் சைக்கிள் பந்தயமும் இன்றைய தினம் நடைபெறுவதற்கான திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பார்வையாளர்களையும் ரசிகர்களையும் மகிழ்விக்கும் விதமாக கார் சாகச நிகழ்ச்சிகளும் இடையிடையே போட்டிக்கு இடையிடையே நடத்துவதற்கான திட்டமிடப்பட்டிருக்கிறது. மொத்தம் இந்த இந்திய கார் பந்தய திருவிழாவானது ஐந்து சுற்றுகளாக இந்தியா முழுவதும் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதன் முதற்கட்டு பந்தயம் இருங்காட்டுக்கோட்டையில் நடந்து முடிந்து தற்பொழுது இரண்டாவது சுற்று பந்தயம்தான் தற்பொழுது இரவு நேர பந்தயமாக சென்னை தீவுத்திடலை சுற்றி நடைபெறுகிறது. மூன்றாவது சுற்று பந்தயம் கோயம்புத்தூர் என மொத்தம் ஐந்து சுற்றுகளாக நடத்தப்பட இருக்கிறது. ஒவ்வொரு சுற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வீரருக்கு இருபத்தி ஐந்து புள்ளிகள், இரண்டாவது இடம் பிடிக்கும் வீரருக்கு பதினெட்டு புள்ளிகள் என படிப்படியாக அவர்கள் முடிக்கக்கூடிய இடத்தை பொறுத்து வழங்கப்பட இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பிரதான சுற்று போட்டிகள் மொத்தம் இருபத்தி ஐந்து நிமிடங்கள், ஒவ்வொரு ரேஸுமே இருபத்தி ஐந்து நிமிடங்கள் நடத்த இருபத்தி ஐந்து நிமிடங்கள் நடைபெற இருக்கிறது. இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு ஒரு சுற்று என அஹ், இந்த பந்தயங்கள் அஹ், களைகட்ட காத்திருக்கின்றன. தகுதி சுற்று போட்டிகள் எல்லாம் பத்து நிமிடங்கள் தான். பிரதான சுற்று போட்டியில் யார் முதல் இடத்திலிருந்து காரை இயக்குவது, யார் இரண்டாவது இடத்திலிருந்து காரை இயக்குவதற்காக அஹ், இயக்குவதற்காகத்தான் இந்த தகுதி சுற்று போட்டிகள் எல்லாம் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஸ்ரீராம்.
விரிவான தகவல்களை கொடுத்தீங்க, நன்றி சடையாண்டி.